நகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றிய உலகு இன்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டம் கரூர் மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம் ஆகிய மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கிற அகில இந்திய ரஜினிகாந்த் அரசியல் நிர்வாகிகளே உறுப்பினர்களே ரஜினிக்காக தன் உயிரையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்க ரசிகமன்ற ரசிகர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களையும் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இங்கு வந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிற பத்திரிகையாளர்களே ஊடகங்களைச் சேர்ந்தவர்களே உங்கள் அனைவரையும் வருக வருக வந்து இரு கரம் கூப்பி ரஜினி அவருடைய சார்பிலே வரவேற்கிறேன் ரஜினிகாந்த் அவர்கள் சரிய சரியில்லாத போது அவருக்கு மருத்துவம் செய்த மருத்துவர்கள் செய்த உதவி பாதி என்றால் அவர் நலமாக வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்த ரசிகர்கள் எத்தனை பேர் மொட்டை போட்டுக் கொண்டார்கள் எத்தனை பேர் அங்க செய்து கொண்டார்கள் எத்தனை பேர் மண் சாப்பிட்டார்கள் இப்படி பல ஊர்களிலேயும் போய் அந்த ரசிகர்களை நேரிலேயே நான் பார்த்தேன் என்பதை பெருமையோடு இந்த மன்றத்திலே ஆசைப்படுகிறேன் ஆகவே ரஜினி மீண்டும் உயிர் பெற்று எழுச்சியோடு வந்திருப்பதற்கு உங்களுடைய பலமும் ஊக்கமும் வாழ்த்துக்களும் தான் காரணம் என்பதை மகிழ்ச்சியோடும் நன்றியோடும் சொல்லிக்கொள்கிறேன் நான் ரஜினியை போதெல்லாம் அப்படிப்பட்ட ரசிகர்களை நீ சந்திக்க வேண்டும் சந்திக்க வேண்டும் என்று சொன்னேன் நம்முடைய ரஞ்சிந்து நடித்து அந்த கபாலி படத்தில் ரஜினியிடத்திலே மேடையிலேயே வேண்டிக் கொண்டேன் எப்படி முத்துராமன் இவ்வளவு பேரும் எப்படி சந்திக்க போகிறோம் என்று பயந்தார் நிச்சயமாக சந்திப்போம் என்று முடிவிடு அதற்கு நல்ல வழி கிடைக்கும் என்று சொன்னேன் அந்த வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அந்த ரசிகரை பார்ப்பதற்கு பலவிதமான முயற்சிகளையும் செய்து நம்முடைய சுதாகர் போன்றவர்களெல்லாம் அதை நெறிப்படுத்தி எல்லாம் செய்து இன்றைக்கு சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார்கள் அப்படி இந்த சந்திப்புக்கு ஏற்பாடு செய்த சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களுக்கு நல்ல கைதட்டி மனமான வாழ்த்துக்களை சொல்லுங்கள் தயவுசெய்து தயவு செய்து தயவுசெய்து உங்களுடைய உற்சாகம் எங்களுக்கு புரிகிறது உற்சாகத்தை மட்டும் காட்ட பத்திரிகையாளர்கள் ஊடகங்களுக்கு ஒன்றும் புரியாது ஆகவே வெளியில விழாக்கள் நடக்கிற போது நம்முடைய உற்சாகத்தை காட்டுவோம் கைதட்டுவோம் எல்லாம் பண்ணுவோம் ஆனால் இது வந்து ஒரு நெறிப்படுத்தி நடக்கிற விழாவாக இது இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய ரசிகர்கள் விசிலடிப்பார்கள் கத்துவார்கள் கைதட்டுவார்கள் எழுந்த என்று சொல்லுகிற நிலையை மாற்றி நாமும் நெறியான முறைகளை நடந்து காட்டுவோம் என்பதை நிரூபித்து காட்ட வேண்டும் பத்திரிக்கையாளர்களும் ஊடகங்களும் நாளைக்கு போய் ரஜினியுடைய ரசிகர்கள் இவ்வளவு சிறப்பாக ஒழுங்காக அந்த நிகழ்ச்சியை நடத்தினார்கள் என்று அவர்கள் எழுத வேண்டும் எழுதுவது போல நீங்கள் நடந்து காட்ட வேண்டும் என்பதை இவ்விடத்தில் வேண்டுகோளாக வித்தியாசப்படுகிறேன் ஒவ்வொரு படமும் தொடங்குவதற்கு முன்னாடி நாங்கள் ஃபோட்டோ செஷன் என்று ஃபோட்டோ எடுப்போம் என்ன மாதிரி கேரக்டரு என்ன மாதிரி நாங்கள் என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணலாம் என்ன மாதிரி மேக்கப் பண்ணலான்னு ஒரு ஃபோட்டோ செஷனுங்கிற முக்கியமான ஒரு நிகழ்ச்சியை நடத்துவோம் இன்றைக்கு பொறுத்தளவு ரஜினிக்கும் ரசிகர்களுக்கும் நடக்கிற ஃபோட்டோ செஷன் தான் இந்த விழா ரஜினிக்கு எப்படி சார் இவ்வளவு பொருள் வந்துச்சு ரஜினிக்கு ஸ்டைல் நடிப்பு அந்த ஸ்டைல் நடிப்புல ஸ்பீடு நடிப்பு அந்த ஸ்பீடு நடிப்புல அழகையான நடிப்பு அந்த அழுகையான நினைப்பில் அந்த ஆளில் சைன அந்த சாங்கில் ஒரு ஸ்டைல் ஹீரோயினோட ஒரு ஸ்டைல் உங்களுக்காக ஒரு ஸ்டைல் சார் இப்படி இப்படி செஞ்சா இப்படி செஞ்சா என் ரசிகர்களுக்கு பிடிக்கணும் அப்படி செய்வார் ரசிகர்களை மனசில் வச்சுக்கிட்டு நடிக்கிற பெரு தன்மை அவருக்கு உண்டு இவ்வளவு நடிப்பாற்றலையும் வைத்துத்தான் உங்களை எல்லாம் அயக்கினார் இந்த நடிப்பாற்றல் மூலமாக நீங்கள் அத்தனை பேரும் ரசிகர்களாகி இருக்கிறீர்கள் அதற்கு மேலே அவர் மேலே ஒரு அன்பு இருக்கிறது அதற்கு மேலே ஒரு பாசம் இருக்கிறது ஏன் அவர் வந்து கேமராவுக்கு முன்னால தான் நடிப்பார் தவிர கேமராவுக்கு பின்னால நடிக்க மாட்டார் அந்த வாழ்க்கை உண்மையான வாழ்க்கை பிடிக்குதுன்னா பிடிக்குதுன்னு சொல்லுவார் பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லுவார் ரெண்டு அதுதான் அவரோட நான் இருபத்தஞ்சு படங்களை இயக்கினேன் என்பதை உங்களிடத்தில் சொன்ன உங்கள்கிட்ட சொல்லாம இருபத்தஞ்சு படங்களை ஒரு இயக்குனர் அவரோட இயக்குறேன்னா அவருடைய ஒத்துழைப்பு எனக்கு எப்படி இருந்திருக்கும் ஆகவே ஒரு நடிகராக மட்டுமல்ல நன் நண்பராக அது அவர் சொல்ற பாணிலேயே சொன்னா எனக்கு பெங்களூர்ல ஒரு அண்ணன் இருக்காரு சென்னையில ஒரு அண்ணன் இருக்காரு அது எஸ்பி முத்துராமன் சொல்லுவார் அதுதான் நான் இன்னைக்கு வந்து மேடையில் நிற்கிறேன் நான் அவரோட படம் பண்ணி பத்து வருஷம் ஆச்சு பத்து வருஷம் ஆனாலும் எங்களுடைய நட்பு வளர்ந்திருக்கிறதே தவிர குறையவில்லை அந்த நட்பு சகோதரர் நட்பு பூனாவர கேள்விக்குள்ள நாங்கள் மொதல் மொதல் அவரை சந்தித்தோம் அதில் இருந்து இருபத்தஞ்சு படங்களையும் நான் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவருடைய பண்பு என்னைக்கு என்னை முதல்ல சந்தித்தாரோ அதே பண்பில் தான் இன்னைக்கு பட ரஜினிகாந்த் புகழுக்கு போயிட்டார் அதிரதில்லை உலகமெல்லாம் சூப்பர் ஸ்டார்ன்னு சொல்லுது எந்த பாதிப்பும் அவருக்கு இல்ல புகழை கொண்டு போய் தலையிலே வைத்து கொள்ளாத மனிதன் ரஜினிகாந்த் அதுக்கு உதாரணமாக ஒரு விஷயத்தை இங்கே உங்களுக்கு சொல்ல ஆசைப்பட்றேன் அவர் முத முதல் நான் போனாரி கிழக்குற போய் அவரை ஒப்பண்ண போகும்போது ராயப்பேட்டையில் ஒரு குடிசையில் இருந்தார் இங்கே இருக்கிறவருடைய நண்பர்களெல்லாம் இருக்காங்க முரளி நடராஜன் விட்டல் இந்த நண்பர்களும் அந்த குடிசையில் தான் ஒன்றா இருந்தாங்க அவங்க எல்லாம் இந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்தாங்க அப்போ தான் நான் அவரை போய் பார்த்தேன் அப்படி படிப்படியாக வளர்ந்து இன்றைக்கு இவள் வளர்ந்த பிறகும் அந்த குடிசையை ஞாபகம் வச்சுக்கணுங்கிறதுக்காக இந்த கல்யாண மண்டபத்தில் இருக்கிற அவருடைய வீட்டில் அந்த மாடியில் அதே போல் ஒரு குடிசையை அங்கே போட்டு வைத்திருக்கிறார் நான் ஒரு முறை வந்த சொன்னேன் இவ்வளவு அழகான இடத்துல ஏன் ரஜினி அந்த குடிசையை போட்டு வச்சிருக்க அதையும் கட்டடமா மாத்தி இல்ல முத்துராமன் சார் நாம வந்த இடம் குடிசை என்பதை என் மனசில் என்றும் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த குடிசையை நான் இங்கே போட்டு வச்சிருக்கேன்னு அந்த வந்த இடத்தை இந்த இந்த அளவுக்கு வந்த பிறகு நினைத்துக் கொண்டிருக்கிறார் அதுவே அவருடைய வெற்றிக்கு காலம் உங்க எல்லார்ட்டையும் ஒரு விஷயத்தை சொல்ல ஆசைப்படுறேன் நிறைய பேச முடியாது பேசுகிற சூழல் வரும்போது நிறைய பேசுவேன் அவருடைய புகழுக்கு நடிப்பு வாழ்க்கை சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் மற்றவர்கள் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிற எண்ணம் என்னமோ பல பேர் எல்லாம் வேண்டாத விஷயங்கள் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அவனும் சம்பாதிச்சதெல்லாம் கர்நாடகாவை கொண்டு போயிட்டாரு அவருக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் எப்படி கொடுக்க வேண்டுமோ அதை முறைப்படி வருடா வருடம் கொடுத்து கொண்டிருக்கிறேன் ஈய்தல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியமில்லை உயிர்க்கு என்பார்கள் கொடுத்து புகழ் பெறுவது நம்முடைய ரஜினியுடைய பழக்கம் ஆக பத்திரிக்கைகளில் வருகிற செய்தியை விட தனிப்பட்ட முறையில் அவர் செய்கிற உதவிகள் எல்லா மக்களுக்கும் போய் சேருகிறது என்பதை மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் சொல்லிக் கொள்ள ஆசைப்படுகிறார் அதை போல ஒரு குறிப்பாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி ஒரே நிறைவு செய்ய ஆசைப்படுறேன் உள்ளத்தால் பொய்யாத ஒளிகன் உலகத்தார் உள்ளத்துள் எலாம் உலன் என்று வள்ளுவன் சொன்னார் உள்ளத்தில் பொய் இல்லாமல் வாழ்ந்தால் உலகத்து மக்களுடைய உள்ளத்திலே எல்லாம் இடம் பிடிக்க முடியும் அந்த வள்ளுவனுடைய குரலுக்கு எடுத்துக்காட்டான மனிதராக உள்ளத்திலே இல்லாமல் வாழ்வதால் உலகத்தில் இருக்கிற மக்களுடைய உள்ளத்திலே எல்லாம் இடம் பிடித்திருக்கிறார் இதுதான் உண்மை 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 என்பதை சொல்லி கொள்ள இன்றைக்கு நீங்களெல்லாம் வந்திருக்கிறீர்கள் மிகவும் ஆவலோடு வந்திருக்கிறீர்கள் உற்சாகத்தோடு வந்திருக்கிறீர்கள் அவரோடு சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொள்ளப் போகிறீர்கள் அந்த புகைப்படம் எடுக்கிற போது எல்லாம் முழு ஒத்துழைப்பு கொடுத்தால்தான் நிறைய பேரை புகைப்படம் எடுக்க முடியும் இங்கே வருகிற போது ஒவ்வொருவராக வேடைக்கு வந்து ரஜினியிடத்திலே கை கொடுக்க கூடாது காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கக்கூடாது ரஜினி அவர்களை பார்த்து கொண்டே வர வேண்டும் வணக்கம் சொல்ல வேண்டும் அந்த ரஜினியுடைய பாலச்சந்தர் சார் இவர் எப்படி தேர்ந்தெடுத்தார் தெரியுமா இவர் ஆசைப்பட்டு தான் பாலச்சந்தர் சாரை இவர் தேர்ந்தெடுத்தார் கண்ணோடு கண்ணினை நோக்கின் வாய் சொற்கள் என்ன பயனும் இல்லை என்று வள்ளுவன் சொன்னான் கண்ணும் கண்ணும் பார்த்துக்கிருச்சுன்னா அப்புறம் வாய் பேச வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு வள்ளுவன் சொன்னான் ஆகவே நீங்க அவரை கண்ணோட உங்க கண்ணை மோத விடுங்க அதுங்க பேசிக்கும் நீங்க பேச வேண்டாம் ஆகவே கை கொடுக்காமல் காலில் விழாமல் அவர் பக்கத்தில் நின்று கேமராவை பாருங்கள் அந்த கேமரா உங்களுக்கு சிறந்த முறையிலே படம் கொடுக்கும் அந்த படத்தை உங்களுக்கு அனுப்புவார்கள் ஆகவே படம் எடுக்கிற நெறியில் எந்த தவறும் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் வந்தவுடனே காலில் விழுகிற வேலையெல்லாம் வச்சுக்காம கட்டுப்பாடோடு வந்து செயல்படுகிறீங்களா நம்முடைய பல ரசிகர்களுக்கு புகைப்படம் எடுக்க முடியும் என்பதை வேண்டுகோளாக உங்கள் எல்லோரும் வைத்துக்கொடாது பகனம் எடுத்து உங்க வீட்டில் கொண்டு போய் மாட்டி ரஜினியோட படம் எடுத்துக்கொண்டேன் என்று சொல்லுகிற பெருமையை மட்டும் நீங்கள் நான் ரஜினியோட பாருன்னு ஊர் மக்களுக்கு காட்டுவதோடு நின்று விடக்கூடாது கூடாது ரஜினியின் படத்தை உங்கள் வீட்டிலே வைக்கிற போது ஒரு உறுதி எடுத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் அந்த தலைவர் ரஜினிக்கு நாம் தொண்டராக இருக்கிறோம் நாம் ரசிகனாக இருக்கிறோம் அந்த சூப்பர் ஸ்டார் ரஜினியை போல நாமும் ஒழுக்கத்தோடு வாழ்ந்து காட்டுவோம் அவரை உதாரணமாக எடுத்துக்கொள்வோம் ரோல் மாடலாக எடுத்துக்கொள்வோம் என்று அந்த படத்தை பார்க்கிற போதெல்லாம் உங்களுக்கு அந்த எண்ணம் வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொல்லி ஆசைப்படுகிறேன் இது பொழுதுபோக்குக்காகவோ ரஜினி மேலே இருக்கிற இதுக்காக எடுக்கவில்லை ரஜினியை பின்பற்றி நாம் செயல்படுவோம் அவரை போல நல்லவராக வாழ்வோம் என்பதற்கு அந்த போட்டோக்கள் துணையாக இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடும் பணி ஓடும் எல்லா நண்பர்களுக்கும் நான் சொல்லிக்கொண்டு ஆசைப்படுகிறேன் அடுத்து தலைவர் படம் எவ்வளவு கேட்டேன் பத்திரிகையாளர் தலைவர் நூத்தி அறுபத்தி ஒன்று வந்திருக்கு அவர் சொல்லுகிறார் அடுத்து வருகிற படம் தலைவர் நூற்றி அறுபத்தி நாலு ஆகவே நூற்றி அறுபத்தி நாலு மட்டுமல்ல அது நூற்றி எழுபதாக நூற்றி எண்பதாக இருநூறாக முன்னூறாக தொடர வேண்டும் தொடர வேண்டும் தொடர வேண்டும் என்று நான் ரஜினியை உங்கள் எல்லோருடைய சார்பிலையும் மக்களுடைய சார்பிலையும் ரசிகர்களுடைய சார்பிலையும் இருக்கிற பத்திரிகையாளர்கள் ஊடகங்களைச் சேர்ந்தக்கூடிய சார்பிலையும் உன்னுடைய தொழில் மூலமாக பல நல்ல காரியங்களை தொடர்ந்து செய்ய வேண்டும் ஆகவே தலைவா உனக்கு எண்ணிக்கை இல்லை அது வளர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு செய்தக்க அல்ல செய்யக்கெடும் செய்தக்க செய்யாமலும் கெடும் என்ற கொலை சொல்லி செய்ய வரும் என்ற குரலை மட்டும் பதிவு செய்து நெறிமுறையோடு நடந்து ரஜினியினுடைய படை எப்படிப்பட்ட படை என்பதை நிரூபித்து காட்ட வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்கள் வைத்து சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவரை சூழ்ந்திருக்கிற நண்பர்களுக்கும் அவரோடு பணியாற்றுகிற அத்தனை பேருக்கும் என்னுடைய உணமார்ந்த நன்றியை என்னுடைய நன்றியை மட்டுமல்ல இங்கே இருக்கிற ஆயிரக்கணக்கான ரசிகர்களுடைய நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன் வாழ்க வளர்க வணக்கம்